அகமதுல்லா அன்புக்குரிய சகோதரர்களே இந்திய நாட்டிலே பாசிச பாஜக அரசாங்கம் வந்து பதவியேற்றதுல இருந்து முஸ்லிம்களை அவர்கள் வந்து குறிவைத்து இஸ்லாத்தை எப்படியாவது அழித்து விட வேண்டும் என்று அவங்களும் பல்வேறு விதமான முயற்சிகளை மேற்கொள்றாங்க ஆனா அல்லாவுடைய இருபையை கொண்டு இஸ்லாம் தாறுமாறாக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைதான் இருக்கின்றது இப்ப இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டம் ரொம்ப மோசமானது என்பதைப் போல அவர்களுடைய அந்த பொய் பிரச்சாரம் ஓவரா தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றது அதில் இவர்கள் இப்போதைக்கு கையில் எடுத்திருப்பது என்ன அப்படின்னா முஸ்லீம் பெண்கள் இந்த மாதிரி வந்து தலாக் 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 என்று முத்தலாக் என்னுடைய நடைமுறையினால் அவங்க பாதிக்கப்படுறாங்க அதனால் வந்து அவங்கள அந்த அநீதியிலிருந்து நான் காப்பாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவு பண்ணியிருக்காரு அவர் யார் அப்படின்னு பார்த்தா நரேந்திர மோடி நம்ம பிரதமர் நரேந்திர மோடி மூவாயிரம் முஸ்லீம்களை கொலை செய்த ஒரு நபர் வந்து பெண்களை வந்து பாதுகாக்க போகிறான் முஸ்லீம் பெண்களை பாதுகாக்க போகிறான் ஆகலாம் எப்படிப்பட்ட நிலைமன் பாருங்க பெண்கள் இப்படி அநீதியமைக்கப்படுறதை நான் அனுமதிக்க மாட்டேன் ஒரு காலம் விட மாட்டேன் அவங்களுக்கு உண்டான நீதியை நான் பெற்றுத்தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு எவ்வளவு பெரிய அநியாயம் பாருங்க அதாவது வந்து முதல்ல இந்த பிரதமர் நரேந்திர மோடி வந்து இந்து மதத்தில் என்ன மாதிரியான அநியாயங்கள் நடக்குதுன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா இஸ்லாத்தில் முத்தலாக் என்ற நடைமுறை இஸ்லாத்தில் இல்லை இல்லாத ஒரு வேலையை இஸ்லாம் என்ற பெயரில் சில மூடர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள் தலாக் தலாக் தலாக்குன்னு எஸ்எம்எஸ்ல இமெயில வாட்ஸ்அப்ல ஃபேஸ்புக்ல தலாக்கு விடுறான் அதெல்லாம் இஸ்லாத்துல கிடையாது புத்தலாக் என்று ஒரே அடியாக மூணு தலாக்கை சொல்வது அல்லாவுடைய தூதரால் அங்கீகரிக்கப்பட்டது கிடையாது அல்லாவோ அல்லாவுடைய தூதரோ அங்கீகரித்தால்தான் அது மார்க்கும் அது இஸ்லாம் இஸ்லாத்துல இல்லாத இஸ்லாத்து மேல உள்ள புகுத்தி இல்லாத கலங்கத்தை தொடக்கிறாராம் இதை அழுக்காக்கி துவைக்கிறதுன்றது அதாவது வந்து நல்லா இருக்கிற சட்டையை கொண்டு போய் அழுக்காக்கிட்டு இதை நான் துவைக்க போகிறேன் அது முழுதான் சும்மாவே விட்டுருந்தா நல்லா தானே இருந்துச்சு அது அதை கொண்டு போய் அழுக்க மறுபடியும் நான் அதை துவைக்க போகிறேன் ஏன் இதை துவைக்கிறேன் தெரியுமா அழுக்கா இருக்கு நீ தானே அழுக்காக்குன இல்லாத நீதானே சொன்ன இஸ்லாத்தில் இல்லைன்னு நாங்க சொல்றோம் அப்ப இஸ்லாத்தில் இல்லாத ஒரு சட்டத்தை இஸ்லாத்தில் இருப்பது போக காட்டிக்கொண்டு இவர் வந்து இஸ்லாத்திற்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய ஒரு வேலையை செய்து வருகின்றார் என்னன்னா பெண்கள் அநீதம் அழைக்கப்படுகிறார் அநீதம் அழைக்கப்படுகிறார் என்று முதல்ல உன் பொண்டாட்டி என்ன என்ன நிலைமையில இருக்கான்னு பாரு நீ நல்லது செய்யறதா இருந்தா உன் பொண்டாட்டியோட சேர்ந்துவாள் உன் பொண்டாட்டி இந்த மாதிரி நீ விட்டுட்டு திரியிலையே இது எவ்வளோ பெரிய அநியாயம் இந்த அநியாயத்தை கண்டித்து யாராவது கேட்டார்களா என்னன்னு கேட்டால் அவர் அவர் அதை பெருமையா நான் வந்து ஒரு சிறந்த எளிமையான துறவி அவங்கள பற்றி அவங்களே நான் துறவியா இருக்கேன் அப்படின்னா நீ துறவியாக நீ துறந்ததுலேருந்து என்ன நிலமை உன் முண்டாட்டியினுடைய வாழ்க்கை என்ன ஆச்சு அது பற்றி இவர் பேச தயாரா